ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல். அந்த நேர்காணலில் நம்ம கூட இருக்க போகிறது அவரை பற்றி நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது? ஏன்னா அவரை வந்து டிஎன் ட்ரோல்னு சொல்கிறதா, ஸ்ட்ரேஞ்ச் டாக்ஸ்னு சொல்கிறதா, இல்லை சமீபத்தில் ஒரு சேனலை லான்ச் பண்ணி பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு பொலிட்டிக்கல் எக்ஸ்போன்னு சொல்கிறதா, இல்லை ட்ரோல்களின் தலைவன் சொல்கிறதா? அவர் தான் மிஸ்டர் சேகுவாரா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
சிறப்பு. உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. அதாவது சமீபத்தில் அந்த ட்ரோல்லாம் பார்க்கும்போது வந்து பயங்கர ஒரு என்ன சொல்றதுன்னா சென்சிபிளான ஒரு ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஜய் தூங்குற மாதிரி இருக்கிறதும், பக்கத்தில் நீங்கள் வந்து இந்த பாருங்க இந்த மாதிரி படம் நான் வந்து நிறுத்திட்டாங்க, அப்படியா அப்படியா, அவங்க தான் அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம், ஏங்க இதுக்கு அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா, இல்லையா, சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி வந்து அப்போ இவங்க அவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம் அப்படின்வாங்கல்ல.
சரி, சரி.
அது பார்க்குறப்ப பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். உண்மையாக நடக்கிறதும் அப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அதுலேருந்தே நான் விஷயத்தை கேட்கலாம்னு நினச்சேன். அந்த படம் வந்து jananayagan வந்து என்ன பாவம் செய்தது, நீ யாருக்குப்பா என்னப்பா பாவம் செஞ்சே அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அந்த படம் ரிலீஸே ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட வந்து போன வருஷம் ஜூன் மாதமும் என்னவோ ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் அப்படி இப்படி ஆகஸ்ட் முடிஞ்சதா கூட அப்போவே அந்த படத்துக்கு சென்சார் பண்ணிருக்கலாம். ஏன் சென்சாருக்கு இவ்வளோ லேட் பண்ணாங்க? ஒன்று. அப்புறம் சென்சாரில் இது பண்ணதுக்கப்புறம் இவங்க ஏன் கேஸ் போட்டாங்க? ரெண்டு. இப்போ கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல இவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருந்தது? ஆகுமா ஆகாதா? இதை பற்றி தான் நீங்கள் நம்ம பேச போகிறோம். சொல்லுங்கள்.
அதாவது இந்த வழக்கு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் மறுபடியும் இது பண்றதில்ல. படம் வந்து ஷூட்டிங் வந்து முன்னாலே முடிஞ்சிருச்சு. நீங்க சொல்றது கரெக்டு தான். ஜூன் கிட்டேயே முடிச்சிட்டாங்க.
முடிச்சிட்டாங்க.
இதுல வந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஒரு சீன்ஸ் வந்துச்சுல, சுற்றுப்பயணம், அதெல்லாம் ஒரு சில சீன்ஸை பிட்டை உள்ள வைக்கணுங்கிறதா இவங்களோட பிளானு.
ஆ ஓ
அதை அப்படியே வைக்கலாம் தான் பிளான். அதை ஒன்றும் வைக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரமணா படத்துல கிளைமேக்ஸ் காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம்,
அதையெல்லாமே விஜயகாந்தருடைய ரசிகர்கள் உண்மையிலேயே வருவாங்க.
ரசிகர்கள் கூட்டம்.
அதே மாதிரி படையப்பாவில் வந்து கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா அப்படின்னு அவர் ஒரு புல்லரிக்கிற மாஸ் சீனு, சிங்கிள் ஷாட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கும்.
ஆ ஆமாம், இது வெறும் trailer தான் கண்ணா போயிட்டே இருக்கும்.
அது வைக்கலாம், உங்க பலத்தை காட்டுறது ரைட்டு. நம்ம என்ன கேட்குறோம்னா, அதாவது கரூர் சம்பவத்துல நீங்க அந்த சம்பவத்துக்கு காரணம் ஆயிடுச்சுல, அது தப்பு இல்லை.
ஆமாம்
இந்த காட்சிகள் வைக்கும் போது ஏதாவது உயிர் சேதமாச்சா?
கரெக்ட். அதுக்கப்புறம் அதை பண்ணியிருக்க கூடாது. ஆமாம், ஏன்னா நீங்கள் இது இந்த ரியல் டைம் காட்சிகள்னு சொல்லும்பொழுது ஒரு திரைப்படத்தை நம்ம குறிப்பிட்டே ஆகணும்.
ஆனாலும்
ஏழை ஜாதின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை பாடட சின்னதம்பின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ம்
அதில் வந்து கேப்டன் அவர்கள் வந்து வெளியில் இறங்கி நடந்து வருவார் ரோட்டில், மெயின் மவுண்ட் ரோட்டில். அந்த மாதிரி நடந்து வரும்போது உண்மையாகவே ரசிகர்கள்லாம் போய் கூடின காட்சி தான் படமாக்குனாங்க.
ஓ,
அது எதுவும் இது பண்ணது கிடையாது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் கிடையாது. உதயம் தேட்டர் பக்கத்தில் நடந்து வருவார், எல்லாம் ஓடுவாங்க அங்கேருந்து, ஏ அம்பர் கேப்டன் வந்திருக்காரு.
ஆனா இந்த டைம் அப்படி பண்ண முடியாது. அந்த மாதிரி ஏன்னா பாஞ்சிருவாங்க, பாஞ்சி சட்டை கிட்டலாம் கிழிச்சு விட்டுருவாங்க.
இல்லை, இப்போல்லாம் அப்படி பண்ண முடியாது. ஆ அப்போது ஒரு ஒரு அதாவது என்னென்னா மரியாதை நிமித்தம் கேப்டன் நேரில் பார்த்துட்டாங்க, பார்த்தோன்னா எல்லாம் கையெழுத்து கும்பிட்டாங்க, மாலை போட்டாங்க, கை கொடுத்தாங்க. இப்போல்லாம் என்ன புறாண்டி விற்கிறாங்க. அதாவது என்னென்னா ஒரு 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 கட்டத்தில் வந்து கார்த்தி அண்ணன் அலெக்ஸ் பாண்டியன் ஒரு படம் பண்ணார்.
ஆமா.
கார்த்தி என்ன பண்ணார். அப்போ கார்த்தி அண்ணன் வந்து ஆடியோ லான்ச் பண்ணும்போது ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து வந்து அப்படின்னாரா, அவன் கிள்றாங்க அவன் அப்படின்னாரா, அண்ணே நீங்கள் தானாங்கிறது பார்த்துக்கிறாங்க அவங்க, நாம இன்னைக்கு சுயநினைவோட தான் இருக்கோமா அப்படின்னு. அதனால அந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கு.
இருக்கு இருக்கு.
அதனால லைவா
அதுல நான் வேற மாதிரி, நான் இனிமே நம்ம தளபதி மாதிரி எல்லாம் வரணும்னா உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சிட்டு வரணும். அப்படி பாஞ்சா கூட வலிக்கி விழுந்துரும்.
இல்லை இப்போ கூட வந்து இன்னொரு உடை ஒன்று வந்திருக்குங்க. அந்த சிங்கம் எல்லாம் போய் பார்க்கறதுக்காக முள்ளு முள்ளா ஒரு உடை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா,
இல்லை அது வந்து சிங்கம் அப்படியே பார்த்துட்டு இருக்கும். பக்கத்தில் வரலாமா, கடிக்கலாமா, வேணாமா?
இல்ல குத்திருச்சுன்னா வெறியாகி உடச்சு திரும்ப குத்தி விட்டுருவாங்க.
ஆமாம், அது அது
அந்த மாதிரி வேற. அது வேணாம். அது அப்ப இந்த சீன்லாம் வர்றவ
எங்க தலையில இரும்புடா அப்படின்னு அந்த மாதிரி நேரா இரும்பாவே வந்துடலாம்.
இரும்புனா இன்னொரு சுத்தி எடுத்து அறிக்கை விட்டுருவாங்க. அப்ப இந்த மாதிரி சீன்லாம் வைக்காதீங்கன்ற விமர்சனம். நீங்க இவ்வளவு பேர் உயிர் சம்பவம் ஆயிருச்சு, இந்த சீனை வைக்கிறீங்களே மனசாட்சி இருக்கான்னு விமர்சனங்கள்லாம் வருது. ஆனாலும் ஒரு பாடல்கள்லையும் ஒரு சிஜி பண்ண இமேஜ், அப்புறம் ட்ரெய்லர்லையுமே அதை கொஞ்சம் சிஜி பண்ணி இமேஜை வச்சிருக்கிறாங்க, நமக்கு தெரியுது.
ஆமா.
இப்ப படம் டிலேக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த சீன் வச்சதுதான் மெயின் காரணம். ஆனாலும் சென்சார் போர்டு வந்து இவனுங்க படி வாங்கிருச்சு. ஃபர்ஸ்ட் தடவை அனுப்புறாங்க, இதெல்லாம் நீக்கிட்டு கொடுங்கன்னாங்க, நீக்கிட்டு இவங்களும் அனுப்பிட்டாங்க. ஆனா இவன் வேணும்னே வச்சுக்கிட்டான். என்ன காரணம் ஏது காரணம்னு எதுவுமே சொல்ல மாட்டான். இவங்களும் பிடிச்சி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அது ஒரு அதாவது ஒரு அரசியல் படம், மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு படம், அப்படியான ஒரு படத்தை பிடிச்சி வைக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு பொங்கலாம் ஏய் ஓய் ஏய் அப்படின்னு அடிக்கிற சண்டை காட்சி தான் படம் முழுக்க இருக்கு. பெருசா அரசியல் கருத்துக்களும் இல்லை.
இல்லையா, அதுல வந்து ஒரு முக்கியமான காட்சியை வந்து சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலே வந்து யோசிக்க வேண்டிய ஒன்றா இருந்தது. அவர் வந்து அந்த கோடாரி வச்சு வெட்டிட்டு அப்படின்னு நிற்கிறாரு.
இன்ஃபெக்ஷன் ஆயிரும்,
Yes, that is a very wrong example for the kids you say. அது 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 வந்து ஒரு முக்கியமான காட்சி.
Infection ஆயிரும். அது வேற, அது குடோன்ல இருந்திருக்கும், எத்தனை பேர் காலை மிதிச்சு போயிருப்பான். ஒருவேளை வட மாநிலத்துல இருந்தா ஏதாவது இருக்கும், அதெல்லாம் இருக்கும். அதனால அந்த மாதிரி காட்சிகள்லாம் வைக்கக்கூடாது. நீங்க இதுக்கு முன்னாடி படத்துல சாக்லேட்ல முக்கி சாப்பிட்டீங்க, very good, black chocolate is very good for health, அது ஓவரா சாப்பிடக்கூடாது, ஸ்வீட் அது நல்லது, அது வச்சுக்கலாம்.
பிளடி ஸ்வீட்.
பட் இது டேஞ்சரஸ்
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுவே வார்த்தை நிறைய பேர் தெரியுமா, பிளட் is sweet. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஒன்றா சேர்த்து சென்சாரில் ப்ராப்ளம் வந்து பிளட் is sweet அப்படின்றாங்க. நல்லா கேட்டுங்க, blood is sweet.
sweet, bloody sweet
யாரும் பிளட் is sweet அப்படின்னு வச்சுக்கேன், இந்த படத்துக்கு ஏ கொடுத்துருங்க அப்படின்றாங்க, டிராகுலா படம் அப்படின்றாங்க. அதனால் அந்த மாதிரி கொடுக்கணும் பிளட் is sweet அப்படின்றாங்க.
அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ கம்மிங் டு இந்த படம், அதாவது ரிலீஸ் பண்ண நினச்சா பண்ணியிருக்கலாம். இதில் ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே போயிட்டாங்க.
ம்.
ஒன்று, பாஜக என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இந்த நீ வந்து ஒழுங்கா வந்து கடைசி நேரத்தில், எலெக்ஷன் நெருங்குற கடைசி நேரத்தில், நாமெல்லாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர வேண்டிய நேரம் வந்து விட்டது, ஒன்று சேர்ந்தால்தான் நாம் தீய சக்தி திமுகவை விரட்ட வேண்டும், அதனால இப்போதைக்கு நாம இந்த தேர்தலில் மட்டும் தான் நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே, தம்பி நண்பா நண்பி அப்படின்னு உருட்ட ரெடியா இருக்காரு விஜய். ஸ்கிரிப்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓ.
அதனால தேர்தலில் மட்டும் வச்சுக்கிட்டு இந்த படத்தை எலெக்ஷன் ஃபீவர் வரும்ல, இன்னும் ஒரு வாரத்தில் தேர்தல் அறிவிக்கப் போகிறது, தேர்தல் அதிகாரி தமிழ்நாட்டில் ஆய்வு செய்து முடித்து விட்டார், அதிகாரிகளிடம் ஆலோசனை நடத்தி விட்டார், அந்த ஃபீவர் வரும்ல, அந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ், ஒரு வாரம் ரிலீஸ், ஒரு வாரம் படம் ஒன்னா போதும், ஓடு போதும், கலெக்ஷன் வந்துடும்.
ஆ ஆ ஓ, 5 நாள் 10 நாள் ஒன்று. இல்லை, இந்த ஐடியாவை நான் ஒரு நாள் வச்சிருந்தேங்க. ஏங்க இதை நீங்க சொல்லவே இல்லையே, இப்படி ஒரு ஐடியா இருக்குன்னு.
இதுதான் மேட்ரு.
அதாவது என்னன்னா, இப்போ நம்ம வந்து சொல்லுவோம்ல, சார் படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் வரைக்கும் போகுது சார். நானே சொல்றேன், நீங்க என்ன ஒரு வாரம் சொல்றது, இந்த படம் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆரம்பிச்சு வியாழக்கிழமை நைட்டோட முடிஞ்சிடும் அப்படின்றணும்.
முடிஞ்சிடும்.
அதுக்குள்ள முடிஞ்சா பார்த்துக்கோங்க, அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்றது.
இதான் ஒரு வாரம் கரெக்டா. அதுக்கு அடுத்ததா எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க, படத்தையும் நீ எடுத்துருவாங்க, இன்னும் ஓட்டக்கூடாது அப்படின்ட்டுருவாங்க. அவங்க அதுக்கப்புறம் தேவையே இல்லை, அதுக்குள்ள அமேசான்கிட்ட கொடுத்துருவாங்க, ஆன்லைன் பிரச்சாரமா மாறிடும். சோ அண்ட் சோ ஏதோ ஒரு ஐடி விஜயோட மாஸ் டைலாக்ஸை கட் பண்ணி கட் பண்ணி, அமேசான் அமெரிக்க நிறுவனம், அதை ட்ரம்ப் தான் வந்து தலையிட முடியும்.
எலெக்ஷன் கமிஷன் அதெல்லாம் கிடையாதா? அமேசானை பார்க்கக்கூடாது. ரொம்ப ஏகப்பட்ட விஷயத்துல அவர் தலையிட்டு இருக்காப்புல.
இவன் நோட்டீஸ் அனுப்பி, இவன் தேர்தல் ஆணையம் அமேசானுக்கு நோட்டீஸ் அனுப்பி அவன் ரிப்ளை பண்ணி அதுக்குள்ள வந்து தேர்தலே முடிஞ்சிடும். அப்படியே பக்கா வேலைகள் அப்படியே அமேசான் நிறுவனால இவங்களே அந்த நேரத்துல தமிழ் ராக்கர்ஸை விலைக்கு வாங்கி இந்தப்பா ரிலீஸ் பண்ணுப்பான்ட்டு அதுல இருந்த கட்டிங்ஸை வச்சு இது ஒரு கேம்பெயினா மாத்துவாங்க. எங்க பார்த்தாலும் விஜய் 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 அப்படின்னு பேச வைக்கிறதுக்கு
தமிழ் ராக்கஸ்டர் ரிக்வஸ்ட்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. முதல் ஷோ போடுங்க, மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், மிச்சத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நான் பாத்துக்கிறேன்.
அதாவது ஏதோ ஒரு டைம்ல இல்லை, அவர் ஒரு படம் வந்தது, வந்துட்டேன்னா காலையில் ஃபஸ்ட்டு அங்கே ரிலீஸ் ஆகிருக்கு 4. அதான் நம்ம ஊரில் விடியகாலத்தில் 4னா வெளிநாட்டில் வந்து முத நாள் சாயங்காலம் அங்கே ரிலீஸ் ஆகிடுச்சு. இங்கே காலைல 7 மணிக்கெல்லாம் ஒருத்தன் காப்பியோட வந்துருக்கான், டெலிகிராமில் வந்துருச்சு அப்படின்னு. என்னது டெலிகிராமில் வந்துருச்சா அப்படின்னா என்ன மாதிரினா செம பிரிண்ட்டு அப்படின்னு எடுத்து வராங்க. ஸோ அதனால் வந்து அவ்வளோ தெளிவாக இருக்காங்க.
jananayagan டெலிகிராம் வந்துச்சுன்னா விஷால் கொஞ்சம் ஆதரிப்பாருன்னு நினைக்கிறேன்.
யார் விஷால் வந்து இப்போ அவர் படத்தையே டெலிகிராமில் ரிலீஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பார் எனக்கு தெரிஞ்சு.
விஷால் யோசிச்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா டேய் நீங்கள் இதுலேயே தான்டா பார்க்குறீங்க, உசுரை வாங்குறீங்கடா, உங்களுக்கே அதிலே ரிலீஸ் பண்ணுறேன்டா அப்படின்னு டெலிகிராமில் காசு கட்டு படம் பாருங்கடா அப்படின்றார்.
காசு கட்டு படம்.
அது நடக்க தான் போகுது. ஆனால் central board of the film சென்சாரில் வந்து மறுதணிக்கைக்கு அனுப்பிச்சா 20 நாள் டைம் கேட்பாங்களாம் இல்லையா?
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
இப்போ பிப்ரவரி இப்போ தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ 20 நாள்னா கரெக்டாக அவங்க எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களே.
அதுதான் நான் சொன்ன டேட்டா கரெக்ட் ஆயிருச்சுல.
சரி, எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணால் கட்சி சார்ந்த ஒருத்தருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாதுல்ல.
ஒரு வாரம் உங்களுக்கு டேர்ம்ஸ் புரியுதா? ஒரு வாரம் படம், அதுல வந்து விஜயோட பேர் ரீச் ஆயிரும், ப்ளஸ் போட்ட பணம் எடுத்துடலாம். ஒரு வாரம் போதும். ரெடியா இருக்காங்க. ஒரு ஒருத்தரும் 1000 ரூபா 3 ஷோ பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கான். பிளாக்ல டிக்கெட் வாங்கவும் ரெடியா இருக்கான். அதான் 10,000 5,000 வாங்கிலாம் ரெடியா வச்சுட்டு இப்போ ரீஃபண்ட் வாங்கிட்டு இருக்காங்கல்ல. ஒரு வாரம் போதும், படத்தை போட்ட பணத்தை எடுத்துடலாம், அவ்வளோதான் அப்படின்னு ரெடியில இருக்காங்க.
ஒரு வாரம் தேட்டர் குவியும், தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும்.
குவியம். அதனால வெள்ளிக்கிழமை கரெக்டாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் பார்த்து ரிலீஸ் பண்ண போறாங்க. இதுக்கான வேலைகள் எல்லாமே கீழே ரெடி ஆயிடுச்சு.
வர்ற வெள்ளிக்கிழமையா
வர வெள்ளிலாம் இல்லை, மேபி இந்த 2-3 வாரத்துல வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு
February 14, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, February 14 Valentine டே தானே, அன்றைக்கி ஏதாவது
எனக்கு தெரிஞ்சு. ஆமா, இல்லைன்னா மார்ச் 8, மார்ச் 8க்குலாம் போகாது படம்.
இங்கே பாருங்க, ஏற்கனவே jananayagan பிப்ரவரி வந்துச்சு, ஃபெப் நாயகன் ஆயிடுச்சு. நீங்கள் மார்ச் வரைக்கும் முடியும்னா மார்ச் வரை நாயகன்றாங்க. அப்புறம் எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல்?
மார்ச்
அது மே நாயகன் ஜூநாயகன் அப்படின்னு மாறிட்டே போகும்.
அப்ப மேநாயகன் வந்துருமா? நாயகன் ஆகஸ்ட்ல வரும்.
ஓ ஓ ஓ நாயகன்.
நாயகன். அப்ப அப்படியே போவோம். நம்ம வந்து இவங்க இதான் பிளானு, படத்தை வந்து எலெக்ஷன் ஓட்டி இதை ஒரு கேம்பெயின் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். இந்த கமல்ஹாசன் சொன்னார்ல, நீங்க தேர்தல் வேலையெல்லாம் பார்க்கலையா, பிக் பாஸ்ல இருக்கீங்க. நான் ஒவ்வொரு வீடுகளிலும் விளைந்திருக்கிறேன், நான் இதுவே என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் தான் அப்படின்னு பிக் பாஸ்ல அவர் சொன்னார்ல.
ஏன் பிக் பாஸ்ல அவர் ஏதோ ஒரு ஆர்டிஸ்டை பார்த்து பேசுறாரு, அதுல என்னத்தை இணையாது?
இல்ல அவர் சொல்றாரு, நான் ஒவ்வொரு வீடுகளிலும் இணைஞ்சிருக்கிறேன், பிக் பாஸ் வழியா நான் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இந்த விஷயம் பிக் பாஸ் நடத்தவங்க தெரியுமா?
அந்த மாதிரி விஜய் அண்ணா வந்து ஒரு வாரம் தேட்டர்லையும் அடுத்த ஒரு வாரம் இன்ஸ்டாகிராம் யூடியூப்லையும் அப்படியே மண்டையை ஓட்டிக்கலாம். மீதி இருக்கிற ஒரு வாரத்துல தென் மாவட்டங்கள்ல ஒரு 4 ஸ்பாட்டு, இல்லை ஒரு ஸ்பாட்டு, சாரி தமிழ்நாடு முழுவதும் 4 ஸ்பாட்டு, தென் மாவட்டம், வட மாவட்டம், அப்புறம் கன்னியாகுமரி சைடில், அப்புறம் நடுவில் கொங்கு, இந்த 4 இடத்துல ஹெலிகாப்டரை போய் இறக்கி ஒரு சுற்றுப்பயணம், 4 ஸ்பீச்சு, ஒட்டுமொத்த தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சுச்சு. போய் உட்காருங்க போதும், முடிஞ்சுச்சு.
எனக்கு தெரிஞ்ச இப்போ இந்த படம் வந்து நீங்கள் ஒரு வாரம் கூட இல்லை, ஒரே ஒரு நாள் ரிலீஸ் ஆனால் போகிறோம்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இப்போது நான் எப்படி கேட்குறேன், இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் சில படங்களை தேட்டர்லேருந்து இப்படி கட் பண்ணி எடுத்து அனுப்புகிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தடை செய்யுமா?
பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஏன்னா அது இன்டர்நேஷ்னல் மீடியா இல்லையா? இப்போ நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அந்த படத்தையே பிட்டு பிட்டாக எடுத்து இன்ஸ்டாகிராமில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து நான் அந்த மாதிரி ஒரு படத்தை நான் வந்து டப்பிங் பண்ணியிருந்தேன்.
இல்லை நீங்க யாரை போய் செய்வீங்கன்னு கேட்க முடியும்.
அந்த படத்துக்கு டப்பிங் பண்ணியிருந்தனால அந்த படத்துடைய காட்சியை பார்த்து நான் தான் டப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிட்டை மட்டும் இப்படி சும்மா அப்படி படம் பார்க்கும்போது ஷூட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போட்டேன். வேறு எதுவும் பண்ணல. அது தப்பு, ஆஸ் பர் the லா தப்பு. அந்த எனக்கு அதுக்காக என்னை வந்து இன்ஸ்டாகிராமில் பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் கம்பெனி என்னை பிளாக் பண்ணிட்டாங்க. என்னுடைய டிஜிட்டல் ரைட்ஸில் என்னை 40-50 நாள் வேலை செய்யலை. அந்த படம் என்ன படம் அப்படின்னா லியோ. அந்த படத்தில் ஒரு ஜட்ஜு வந்து விஜய் பார்த்து சொல்லுவார், பார்த்திபன் ஏன் இப்படி தலை குனிஞ்சிருக்கீங்க, தலை நிமிர்ந்து நடங்க அப்படின்னுவார். அது நான் தான் பேசினேன் தமிழில், சரியா?
ஓஹோ சரி.
அவரு வந்து ஒரு வேற ஒரு லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டு, தமிழில் நான் தான் டப்பிங் பண்ணேன். அப்போ அந்த இது பண்ணப்போ அப்போ ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணால் ப்ரொடக்ஷன் முடிவு பண்ணிடுவாங்க, யாரும் தடுக்காதீங்க, எல்லாம் ஃப்ரீயாக விடுங்க, எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல எடுத்து போட்டோம் அப்படின்னாங்கல்ல. எல்லா சீனும் எல்லாரும் எடுத்து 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 ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லையும் போட போகிறாங்க. அப்போனா பயங்கரமான ப்ரமோஷன் ஆச்சே.
ஆமா,
சோசியல் மீடியா ஃபுல்லாக எல்லாம் டெய்லி விஜயோட சீனாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளோதான். அதையும் எவனா ஒருத்தன் வந்து இன்னும் நல்லா பிளான் பண்ணாங்கன்னா அழகாக கேமரா வச்சுட்டு எடுத்துருவாங்க. எடுத்துட்டு போரும் அப்படின்னு எடுத்து எடுத்துருவாங்க. ஒரு வாரத்தில் எல்லாத்தையும் எடுத்து கண்டிப்பாக அது நடக்க போகுது. அது நடக்கும்.
பார்த்திபனுக்கு வாழ்க்கை கொடுத்த நீங்க உங்க வாழ்க்கைய சோசியல் மீடியால முடிச்சு விட்டாங்க.
ஏன் தலை நிமிர்ந்து நடந்துங்க பார்த்திபன் அப்படின்னு.
என்ன தலை நிமிர்ந்து தலை நிமிர்வோடா பண்ணிட்டியே, நல்லா இருக்கியா நீ?
அது ஆக மொத்தத்தில் அது நடக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. ஆனால் இது என்னைக்கு எலெக்ஷன் டேட் அறிவிக்க போறான்னு ஏதாவது?
மேபி பிப்ரவரி எண்டு இல்லைன்னா மார்ச் ஸ்டார்டிங்.
பிப்ரவரி எண்டில் நான் மார்ச் ஸ்டார்டிங்கா?
மார்ச்லேயும் தீயா இருக்கும் தமிழ்நாடே, பரபர பரபரப்பா இருக்கும்,
மார்ச்சில் பயங்கர தீ,
பயங்கர தீ. பிப்ரவரிக்குள்ள மூச்சு விட்டுக்கலாம் எல்லாரும்.
மூச்சு விட்டுக்கலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம்லாம் திணற திணற
ஏங்கப்பா. டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து எத்தனை நாள் பிரச்சாரத்துக்கு கொடுப்பாங்க?
அதிகபட்சம் ஒரு 20 நாள் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு. சரி, ஆமாம் அவ்வளோதான் இருக்கும். இந்த என்ற நாள் இருக்குல்ல, என்ற நாள் வந்து போன வாட்டி ரொம்ப டிலே வச்சாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, எம்பி தேர்தலுக்கு தான் ரொம்ப டிலே. மாநில தேர்தலில் சீக்கிரமே எண்ணிடுவாங்க.
அது நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
இருக்கு இருக்கு, பொட்டி மாற்றணும், சிசிடிவி எல்லாம் கரெக்டாக பார்க்கணும்.
ஆமாம். அதாவது என்னென்னா, பேப்பர் மடித்து போட்டு ஒன்று ஒன்றா திறந்து பார்த்து கவுண்ட் பண்ணுறதுல டிலே ஆனால் பரவாயில்ல. அதுவே எலக்ட்ரானிக் ஓட்டு தட்டினோன்னு மொத்தமாக என்னென்னு வரப்போகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
கால்குலேட்டர் மாதிரி, கம்ப்யூட்டர் மாதிரி, இந்த பெட்டியில் இத்தனை ஓட்டு இது வந்திருக்கு இது வந்திருக்குங்கிறது ரிசிப்ட் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரிசிப்ட் வந்ததை மொத்தமாக சேர்ந்து கால்குலேட் பண்ணால் அந்தந்த தொகுதியில் இருந்து கால்குலேட்டர்லேயே தட்டி மொத்தமாக சொல்லிடலாம்.
இப்போ
இதுக்கே வந்து இப்போ நிறைய நாட்கள் ஆகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் அதுக்கான அர்த்தம் புரியல, பட் பரவாயில்ல இருக்கட்டும்.
தவெகவுக்கு வந்து ஃபஸ்ட்டு சிக்கல் வேட்பாளரை நிறுத்துறது. விஜய் நின்ன வாய்ப்பு இருக்கு வைங்க, அந்த ஃபேஸ் வேல்யூ அது வைக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக யார் நின்னாலும் ஜெயிப்பாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு டவுட்டு தான். அப்போ நீங்கள் 234 விஜய் ஜெயிக்கணும் அப்படி இல்லை, ஒரு பாதி 35 வரைக்கும் எடுக்கணும். அதில் ஜெயிச்சாதான் இவர் சிஎம் ஆக முடியும். முதல்ல அதுக்கு 35% நான் பயந்துடாதீங்க, 35 சீட்டு இல்லை,
35% 117 சீட் எடுத்தா இதுவா கணக்கா?
ஆமாம் கிட்டத்தட்ட அப்படி வரும்னு வச்சுக்கோங்களேன்.
117 இல்லையா?
ஆமாம், விஜய் தவிர வேற யாராவது ஜெயிப்பாங்களான்னா தெரியல.
117. ஆமாம்.
எவனுமே ஃபீல்டுக்கு போகலை,
விஜயை தவிர யாராவது ஜெயிப்பாங்களா தெரியல. இல்லை, விஜயை தவிர யாராவது அந்த கட்சியில் தெரியுமானா தெரியல.
தெரியுமானா தெரியாது.
புஸ்ஸி ஆனந்த் தெரியும், ஆதவ் அர்ஜுனா தெரியும்,
ஆதவர்ஜுனா தெரியும், அருண்ராஜ் தெரியும், ராஜ்மோகன் தெரியும், நாஞ்சில் சம்பத் தெரியும், ஃபெலிக்ஸ் தெரியும்.
ராஜ்மோகன் தெரியும், விஜய் தெரியும், நாஞ்சில் சம்பத் தெரியும், செங்கோட்டையன் செங்கோட்டையன் செங்கோட்டையன்
சரி, இவங்களாம் எந்த தொகுதி? இல்ல செங்கோட்டையன் தனி சாப்டர். இந்த 6 பேர் எந்த தொகுதி, எந்த தொகுதியில அவங்க உளவியலா இருக்கிறாங்க, எந்த தொகுதியில மக்களோட மக்களா இருக்கிறாங்க?
செங்கோட்டையன் தனி சாப்பிட்டுட்டீங்க. அவர் இதே கட்சி தானே?
இப்ப செங்கோட்டையன் வந்து கோபிச்செட்டிப்பாளையம், அவர் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் கிடையாது. நான் சொன்ன முன்னாடி 6 பேரும் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ்.
இல்லைங்க, ஆனால் அவர் இதே கட்சியில் தானே இருக்காரு.
இதே கட்சி தான், ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்காரு இருக்காரு.
கட்சி இணைஞ்சிட்டாருல்ல.
நான்
இல்லை இல்லை, அவர் ஏதாவது தனியாக ஒரு கட்சி வச்சு நாங்கள் இணை கட்சியாக இருக்கோம்னாரு. அப்படி இல்லை, இந்த மலேசியாவில் ஒன்று சொன்னாங்க இணைப்பு கட்சி அப்படின்வாங்க, அது மாதிரி தான்
இல்ல இல்ல ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு. நான் அந்த ரெண்டுத்துக்கு வித்தியாசம் சொல்றேன். ஜேசிடி பிரபாகர், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே தொகுதி ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்.
ஃபீல்டு ஒர்க்கர்ஸ். செங்கோட்டையெல்லாம் பல ஆண்டுகளாக
ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் இவங்களை நீங்க சொன்னீங்கன்னா டக்குன்னு இவர் இவர் கோபிச்செட்டி எம்எல்ஏ, ஏ பிரபாகரன் தெரியாதா, அவர் அந்த பெரம்பூர் இந்த வில்லிவாக்கு சைடு அப்படின்றலாம்.
அப்படி தெரியும், அப்படி தெரியும்.
இந்த 6 பேர் யாருன்னா, ஏ இவரு தெரியாதா, இவருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, ஏ இவரு தெரியாதா, இவர் வீடியோ போட்டா 1 lakh views போகும்.
ஓ, யாரு?
ஃபெலிக்ஸ்.